அனைவருக்கும் வணக்கம். திதிகளின் வரிசையில் ஐந்தாவதாக பஞ்சமி திதியில் பிறந்தால் என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த பஞ்சமி திதியில் பிறந்தவர்கள் படிப்பில் ஆர்வமுடையவர்கள். இவர்களின் நட்பு வட்டாரம் சற்று பெரியது. பஞ்சமியில் பிறந்தவர்களுக்கு சில சமயம் ஆசைப்பட்டு விரும்புவது கிடைக்காமல் போகும். அதனால் ஏமாற்றம் ஏற்படும். இவர்களில் பலர் படிக்காத மேதைகளாக இருப்பார்கள். இவர்களுக்கு முதன் முதலில் கிடைக்கும் வேலை சிறப்பாக இருக்காது. குழந்தைகள் மேல் அதிக பாசம் உள்ளவர்கள். கடன் தொல்லைகள் தொடரும். சொத்துக்கள் தாமதமாக அமையும். பஞ்சமி திதியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்புடன் இருக்க தேவேந்திரனை வழிபட்டு நல்லருள் பெறலாம். அனைவருக்கும் நன்றி.